Madurai Sithirai Thiruvila தீர்த்தவாரி நிகழ்ச்சியில் தடையை மீறி பிரஷர் பம்பு பயன்படுத்தியவர்களை போலீசார் பிடித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். 50க்கும் மேற்பட்ட பிரஷர் பம்புகளை பறிமுதல் செய்து காவல்துறையினர் அதிரடி நடவடிக்கை மேற்கொண்டுள்ளனர். சித்திரை திருவிழாவில் பிரஷர் பம்புகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சல்மான் வழங்க கேட்கலாம். சல்மான், இது குறித்த விவரங்களை பதிவு செய்யலாம்.
உலக புகழ்பெற்ற கள்ளழகர் சித்திரை திருவிழாவின் பொழுது எதிர் சேவை மற்றும் தீர்த்தவாரி நிகழும் போது கள்ளழகரை வரவேற்கும் விதமாக பக்தர்கள் தண்ணீரை பீச்சி எடுத்து வரவேற்பார்கள். இந்த நிலையில்தான் இந்த ஆண்டு கள்ளழகர் இது போன்ற தண்ணீரை பீச்சி அடிக்கும் போது பிரஷர் இயந்திரங்கள் பொருத்திய பம்புகளை பயன்படுத்தக்கூடாது என உயர்நீதிமன்ற Madurai கிளையானது தடை ஒன்றை விதித்திருக்கிறது. அதே போன்று இதுபோன்று பிரஷர் பம்புகளை தடை மீறி பயன்படுத்தினால் உடனடியாக அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் எனவும், அதே போன்று ஒரு குறிப்பிட்ட நபர்கள் மீது இதுபோன்று பிரஷர் பம்புகள் மூலமாக தண்ணீரை பீச்சி எடுத்தால் அவர்கள் மீதும் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என உத்தரவிட்டதை தொடர்ந்து இன்று முழுவதிலுமாக அந்த கள்ளழகர் வைகையாற்றில் எழுந்தருளுள்ள நிகழ்வு நடைபெற்று தீர்த்தவாரி நிகழ்வு நடைபெற்ற பொழுது தடையை மீறி பிரஷர் பம்புகளை பயன்படுத்தி இந்த தீர்த்தவாரி நிகழ்வில் பங்கேற்ற ஒரு 50க்கும் மேற்பட்டோரிடமிருந்து பிரஷர் பம்புகள் பறிமுதல் செய்யப்பட்டு அது குறித்தான விசாரணையும் நடத்தப்பட்டு வருகிறது. தொடர்ச்சியாக காலை முதலாக ஆழ்வார்புரம், அதே போன்று தல்லாகுளம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் இது போன்ற அந்த கள்ளழகர் எதிர் சேவையின் பொழுது பிரஷர் பம்புகளை பயன்படுத்தி இது தண்ணீரை பீச்சி எடுத்த நபர்கள் மீதான அந்த பிரஷர் பம்புகள் பறிமுதல் செய்யப்பட்டு அவர்கள் மீதான நடவடிக்கையும் எடுக்கப்பட்டு வருகிறது. தற்போது வரைக்குமாக அந்த சித்திரை திருவிழாவில் கடந்த 2 நாட்களில் 50 பிரஷர் பம்புகள் வரைக்குமாக தடை செய்யப்பட்ட பம்புகள் பறிமுதல் செய்யப்பட்டு அவர்கள் மீதான நடவடிக்கை எடுப்பதற்கான அந்த பணிகளும் தொடங்கியிருப்பதாக மாநகர காவல்துறை தரப்பில் பல்வேறு தகவல் வெளியாகி இருக்கிறது. ஏற்கனவே இந்த பிரஷர் பம்புகளை பயன்படுத்துவதன் மூலமாக கள்ளழகருடைய சிலை மற்றும் பாதிக்கப்படுவதோடு அங்கு அதில் வரக்கூடிய பக்தர்களும் அதே போன்று பொதுமக்களும் பாதிக்கப்படுவதாக இதற்கான தடை விதிக்கப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது.
சல்மான், தகவல்களை பதிவு செய்தமைக்கு நன்றி.